திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கே சுப்பராயன் அவர்களுக்கு வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை திருப்பூர் மாநகராட்சி எல் ஆர் ஜி மகளிர் கலைக் கல்லூரியில் இன்று தேர்தல் பொது பார்வையாளர் ஹிமான்சு குப்தா, வாக்கு எண்ணிக்கை பார்வையாளர் ஓம்பிரகாஷ் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான தா கிறிஸ்துராஜ் வழங்கினார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் கா செல்வராஜ், மேயர் நா தினேஷ்குமார், கூட்டணி கட்சி தலைவர்கள், மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கிருஷ்ணன், மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர், மாவட்ட வருவாய் அலுவலர் தா ப ஜெய்பீம், திருப்பூர் சார் ஆட்சியர் செல்வி சௌம்யா ஆனந்த் ஆகியோர் உடனிருந்தனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
கடந்த பத்தாண்டு காலம் நடைபெற்ற வரலாறு காணாத சீரழிவுகளும் நெருக்கடிகளும் நிறைந்த அத்தியாயம் ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. பிஜேபி சில தொகுதிகளில் மிக குறைந்த எண்ணிக்கையில் முன்னணியில் இருப்பதாக செய்திகள் வருகின்றன.
ஆம்ஸ் ரெண்டு மறையுது, ரொட்டேட் பண்ணு. ஓகே
இதுவரையிலும் ஊடகங்களை பயன்படுத்தி மக்களை மடைமாற்ற முயன்ற மோடி அமைச்சரவையின் சகல தாக்குதல்களையும் கட்டமைக்கப்பட்ட பொய்களையும் மக்கள் பொடி பொடியாக்கிவிட்டார்கள்.
ஓகே, அப்படியே போதும் போதும், சூப்பர்.
எந்த கருத்து திணிப்பும் உண்மை இல்லை. அது மோடியினுடைய உள்நோக்கத்தை பாதுகாப்பதற்கான கட்டமைக்கப்பட்ட ஒன்று என்பதை நிரூபித்து விட்டார்கள் மக்கள். எனவே இந்த தீர்ப்பு முழுமையாக அதிகாலை வரக்கூடும் என்று நான் கருதுகிறேன். அப்பொழுது இந்தியா கூட்டணி நிச்சயமாக அதிகாரத்திற்கு வரும். ஏனென்றால் நேரோ மார்ஜின் தான் பல்வேறு தொகுதிகளில் இருக்கின்றன. மேலும் இந்திய வரலாற்றில் மறக்க முடியாத மகத்தான மனிதர் ஜவஹர்லால் நேரு இருக்க மாட்டார்கள் என்பதற்கான தெளிந்த தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. எனவே ஜனநாயக அரசியல் அமைப்பு காப்பாற்றப்பட்டு விட்டது. கடந்த நாடாளுமன்றத்தில் நாங்கள் சிலராக இருந்தோம்.
ஆர்ம்ஸ் ரொட்டேட்டு மறையுது ரெண்டுமே, உன்னோடது என்னோடது மறையுது.
ஆனால் இன்றைக்கு ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தோடு உள்ளே செல்லுகிறோம்.
ஓகே ஓகே, சூப்பர்.
எனவே அவர்கள் ஜனநாயக அரசியல் அமைப்புக்கு எதிராக தாண்டவமாடுவது ஒருபோதும் நடக்காது. அந்த அளவுக்கு மிகுந்த பலத்தோடு எங்களை மக்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
சின்ன பையனை போய் உள்ள விட்டுருக்கீங்க, என்ன நாகராஜ்?
நல்லதே நடக்கும். இன்னும் இரண்டொரு தினங்களில் முழு விவரங்கள் வெளிப்படும். நன்றி, வணக்கம்.
ஆனால் முதல் பிரச்சனை
நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நம் முன்னர் இருக்கிற ஒரே ஒரு விஷயம், ஜனநாயக அரசியல் அமைப்பு காப்பாற்றப்பட வேண்டும். பத்தாண்டு கால